நம்மளோட புது ப்ராடக்ட்டுக்காக வந்து நிறைய பொருள்லாம் தேவைப்படுற மாதிரி இருந்துச்சு. அப்படியே அண்ணன் தோட்டத்துக்கு போய் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போகிறப்ப பார்த்தா நெல் ஆசையாக கூப்பிட்ற மாதிரி இருந்தது. அதை ரசித்து முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போனோம். இங்கே நம்ம அண்ணன் என்ன பண்ணிகிட்ருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நெல்லிக்காவும் எலுமிச்சம்பழமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இதில் வந்து நம்ம அண்ணன் வந்து கொஞ்சம் கூட ஒரு மருந்து அடிக்கிறதோ அந்த மாதிரி எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. எல்லாமே இயற்கை உரம் மட்டும்தான். அங்கே இருக்கிற காயும் சைஸும் பார்த்தோம்னா ரொம்ப இதாக இருக்கும். டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். அதில் பெரிய நெல்லிக்காங்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தினமும் ஒரு பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட முடியாதவங்க பொடியாவோ இல்லை தேன் நெல்லி வந்து சாப்பிடும் போது அவளோட கொஞ்சம் தன்மை வந்து குறைய தான் செய்யும். ஆனாலும் சாப்பிட பிடிக்காதவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி கூட சாப்பிடுங்க. எலுமிச்சம்பழமும் ரொம்ப பெருசாக இருக்கும் இவங்க தோட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா. வீடியோவில் காமிச்சிருப்பேன், அது பாருங்களேன் அந்த நெல்லிக்காய் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை மட்டும்தான் நம்ம V2Mல வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு நம்மளோட ஹேர் ஆயிலாக இருந்தாலும் சரி, நம்மளோட ஃபேஸ் பேக்காக இருந்தாலும் சரி, இல்லை நெல்லிக்காய் பவுடர், உங்களுக்கு எலுமிச்சம்பழம் வேணும், இது போக வேறு ஏதாவது கீ, எந்த விதமான ப்ராடக்ட் வாங்க வேணும்னாலுமே V2Mஐ காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டானது கிடைக்கும். ஒன்று நம்ம தோட்டத்துலேருந்து இயற்கையானதில் கிடைக்கும். சப்போஸ் நம்மளால் முடியல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம அண்ணனுங்களோ யார் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட இருந்து தரமான பொருளை நியாயமான விலைக்கு உங்ககிட்ட மதிப்பு கூட்டி எங்களால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். Thanks for your support.